ஆசியாவின் பல நாடுகளில் கொரோனா தொற்று நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஊடக அறிக்கைகள் சுட்டிக்காட்டினாலும் அது நோயை நிர்வகிப்பதற்கான திறனின்மை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் இருக்கலாம் என வைத்தியர் அனில் ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சகம் தேசிய அளவில் அதன் தயார் நிலையை தீவிரப்படுத்தியுள்ளது எனவும் பொது சுகாதாரத்துறையை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளது எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று மருத்துவ மாதிரிகளை பரிசோதிப்பதை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த சுவாச கண்காணிப்பு நாடு முழுவதும் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவமனைகளில் தடையின்றி தொடர்கின்றது எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கண்காணிப்பின்படி கோவிட்-19 நோயாளர்களின் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு தற்போது காணப்படவில்லை எனவும் வைத்தியர் அனில் ஜெயசிங்க உறுதிப்படுத்தியுள்ளார். மேலதிகமாக இலங்கையில் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய தொற்று நோய் சூழ்நிலைகளை அடையாளம் காண ஒரு ஆய்வக கண்காணிப்பு அமைப்பு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்ஃபுளுஜென்சா மற்றும் கோவிட்-19 உள்ளிட்ட சுவாச நோய்களின் அதிகரிப்பு அவ்வப்போது ஏற்படக்கூடும் என்றாலும் பொதுமக்களுக்கு தற்போது ஏற்படும் ஆபத்து குறைவானதாகவே உள்ளது எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் முதியவர்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்த நபர்கள் மற்றும் நாள்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் போன்ற அதிக ஆபத்துள்ள குழுக்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை வைத்தியர் அனில் ஜெயசிங்க வலியுறுத்தியுள்ளார். அடிக்கடி கைகளை கழுவுதல் மற்றும் இருமல் அல்லது தும்மலும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் போன்ற அடிப்படை சுகாதார நடைமுறைகள் மற்றும் சுவாச சுத்தம் தொடர்ந்தும் பின்பற்றப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தினார்.